நம்ம பார்க்க சின்ன குழந்தைகளுக்கு எப்படி சாதம் ஊட்டுறது, எப்படி இந்த காய்கறியை எப்படி ஊட்டுறது. உப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய், இந்த கிளாஸை வச்சு மசிக்க போகிறோம். இப்படி சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இந்த மாதிரி சாதம் கூட சேர்த்து இந்த வெஞ்சனத்தையும் பிசைஞ்சு ஊட்டணும். குழந்தைகளுக்கு ஊட்டினா நல்லா கடகடன்னு சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் காரக்குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்சியில் டொரன்னு அடிச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுனா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு சூப்பராக வெள்ளை சோறு சோறு போட்டு இந்த மாதிரி சோறு எடுத்துகிட்டு சாதத்து கூட இந்த செஞ்ச வெஞ்சனம் கொஞ்சம் எடுத்துகிட்டு பக்கத்தில் வச்சுட்டு குழந்தைகளுக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி பிசைஞ்சு ஊட்டணும். ஊட்டினா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த சோறை நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் கொழைய வைக்கல, காமிக்கிறக்கான்னு செஞ்சுருக்கேன். இது நல்லா கொழைய வச்சிடணும். குழந்தைகளுக்கு ஒரு வயசுலேருந்து 5 வயசு.